இலவசமாக மீது நான்கு கோடி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் களத்தை மறைசார்ந்த கூட்டத்தை அதிகரிக்க தேர்தலில் திட்டமிட்டு நான்கு மணி நேர கால தாமதம் இருப்பதாகவும், அசாதாரண சூழ்நிலை எச்சரிக்கை சில சிறப்பு காவல்துறை மத்திய அதிகாரிகள் கண்டறிந்து விகாரிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அனுமதி ராம
நந்தீஸ்வர பகவானே போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி. எந்நாட்டுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
குழந்தைகள் வேண்டும் என ராஜ்யம் கூறியிருப்பதை
சமயபுரத்து மாரியம்மனே போற்றி. சமயபுரத்து மாரியம்மனே போற்றி. சமயபுரத்தாத்தா தாயே போற்றி. வாராகி அம்மனே போற்றி. வரம் யாவும் தருபவளே போற்றி. பஞ்சமுக நாயகியே போற்றி.
ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் அரசு அவசர நடவடிக்கை எடுக்கும் என உறுதியளித்த
வாராகி அம்மனே போற்றி. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏர்முகம். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏர்முகம். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏர்முகம்.
எனவே
முருகா போற்றி. கந்தா போற்றி. வேலா போற்றி.
ஆவணங்களை பொய் பிரச்சாரங்களை பரப்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
சரஸ்வதி அம்மாவே போற்றி. சரஸ்வதி அம்மாவே போற்றி. தாயே சரஸ்வதி அம்மாவே போற்றி. லட்சுமி அம்மாவே போற்றி. லட்சுமி அம்மாவே போற்றி. லட்சுமி அம்மாவே போற்றி. தாயே லட்சுமி அம்மாவே போற்றி.
சோகமும் சேதமும் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு பக்கம் இருக்க சுருக்கமான
பெருமாளே போற்றி. பெருமாளே போற்றி. கோவிந்தா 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 கோவிந்தா. ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி. ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி. ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி. சாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறித்து காத்து பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் கடவுளே. விநாயக பகவானே போற்றி. வினை தீர்ப்பவரே போற்றி. விநாயக பகவானே.
தாக்கல் செய்து நடைபெற்ற கேரளா, தமிழ்நாடு, உள்ளிட்ட மாநில வாக்காளர்கள் குழு
ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது என்னுடைய வீட்டு தெய்வங்கள் எல்லாரும் நல்லதே செய்யணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம்.
பங்கேற்ற ஆறு
இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கும் நல்லதே நடக்கும். என் வீட்டு தெய்வங்கள் எல்லாரும் உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. எல்லாரும் நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுளோடு சந்தோஷமா வாழ இந்த இந்த தெய்வங்கள் எல்லாமே சாட்சி. உங்களுக்கு எல்லாம் நல்ல வாழ்க்கையை கொடுக்கட்டும். நண்பர்களே, எங்க வீட்டு தெய்வத்தை எல்லாம் பார்க்கலாம். ஒவ்வொரு சாமியும் யார் யார் எங்க வீட்டுல இருக்காங்கன்னு உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க. பாருங்க, ஸ்ரீ லட்சுமி அம்மா காசு பணமெல்லாம் எனக்கு கொடுத்து, எனக்கு வந்து பூ பொட்டுலாம் கொடுத்து என்னை வாழ வைக்கிற லட்சுமி அம்மா இவ தான் எங்க வீட்டுல இருக்கிறா. இவர் தான் எங்க அப்பன். ஓ நமச்சிவாய நந்தீஸ்வர பகவானும் ஒரு சிவனும் அப்பனும் இருக்காங்க. அவரு ஆதியோகி, அவரு இருக்காரு. இந்த அம்மா வந்து வாராகி அம்மா, வாராகி அம்மா பாத்தீங்களா? எங்க அப்பன் சிவன் என்னோட தான் இருக்காரு. நந்தீஸ்வர பகவானும் இருக்கிறாரு. இங்க பாருங்க, ஆதியோகி சிவனும் இருக்கிற. அப்படி பாருங்க, ஐ அங்க அப்பா சிவன் இங்க எப்படி இருக்காரு பாருங்க. பாருங்க லட்சுமி அம்மா. இது பாருங்க நம்ம அம்மா சமயபுரத்து மாரியம்மன். நம்ம சமயபுரத்து மாரியம்மன் எத்தனை காட்சி அளிக்கிறா பாருங்க. நம்ம அண்ணன் விநாயக பகவான் எப்படி இருக்கிறாரு பாருங்க, விநாயக பகவான். இன்னொரு அண்ணனை பாருங்க, முருகனை பாருங்க. முருகன் எப்படி வேலும் மயிலுண்டு வேலுண்டு வினையில்லை முருகா முருகா. அங்க பாருங்க முருகனுடைய வேலு முருகன். இந்த வந்து சேவல்ல இருக்கு மயிலோட. அந்த முருகனுக்கு பின்னாடி மயில் தான் இருக்கு. முருகனும் இங்க இருக்கிற அப்படி. இங்க பாருங்க வாராகி அம்மன், சமயபுரத்து மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மனை பாருங்க. இங்க பாருங்க லிங்க பகவான் வந்து நம்ம அப்பன் லிங்கத்தோட இருக்காரு. அதுலயும் நந்தீஸ்வரர் கூட தான் இருக்கிறாரு. அப்பனுடைய உடுக்கோட அப்பனுடைய வேலும் இருக்குது. நம்ம கைலாய சிவன் லிங்கத்தோட பாருங்க இருக்கிற அப்படி. இங்க பாருங்க சரஸ்வதி அம்மா. அம்மா தாயே, சரஸ்வதி அம்மா தாயே, எல்லாருக்கும் நல்லது பண்ணுமா. மீரா, மீரா கிருஷ்ணனுக்காக காத்திருந்த மீராவும் இருக்கு நம்ம வீட்டுல. லட்சுமி ராம, லட்சுமி பெருமாள் பாருங்க, லட்சுமியோட நம்ம பெருமாளும் இருக்கிறாரு. நம்ம திருப்பதி ஆண்டவன்.
ஸ்ரீ ரங்கநாதரும் இருக்கிறாரு. நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதரும் இருக்காரு பாருங்க. அண்ணன் ஸ்ரீ ரங்கநாதரும் இருக்கிறாரு. தங்கச்சி சமயபுரத்து மாரியம்மனும் இருக்கு. அதுக்கும் மேல நம்ம சபரிமலை ஐயப்பன், நம்ம ஐயப்ப சுவாமியே இருக்காரு. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம அண்ணன் தம்பிங்க மூணு பேருமே இருக்காங்க. விநாயக பகவானும் இருக்காரு, முருக பகவானும் இருக்காரு, நம்ம சாமி அண்ணன் ஐயப்பனும் இருக்கிறாரு பாருங்க நண்பர்களே. நந்தீஸ்வரா, நந்தீஸ்வர பகவானே, நீர், நிலம், காற்று, ஆகாயம், அக்னி, இந்த பஞ்சபூதங்களால இந்த மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம, நோய் நொடி இல்லாம என் மக்கள் அனைவரும் நல்லா வாழணும்டா நந்தீஸ்வர பகவானே வேண்டிக்கிறேன் உங்ககிட்ட. என் அப்பா சிவங்கிட்ட சொல்லிடு. முருகனுக்காக ஒரு பாடல் பாடுவோம் நம்ம. பாருங்க, முருகனுக்கு குங்குமச்சிமிழ் வந்து இதுல பொட்டு இது இருக்கிற மாதிரி வச்சிருக்கோம். இது எவ்வளவு அழகா இருக்கு, முருகனை போலயே அழகா இருக்கு. இந்த மயிலு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முருகன் பாருங்க சிரிச்சிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு அருமையா ஒரு முகம், எப்படி ஒரு அழகான முகம், சிரிக்கிறாரு. இந்த வாராகி அம்மன் வந்து சிரிச்சிட்டே இருக்கா. வாராகி அம்மன் இருக்கா. எல்லாரையும் நோய் நொடி இல்லாம வாராகி அம்மன் பாத்துக்குவா, காப்பாத்துவா. இந்த சமயபுரத்து மாரியம்மன் சிரிச்சுட்டே இருக்கிறா. இங்க பாருங்க, அம்மாவும் சிரிக்குது. முருகனுக்காக ஒரு பாட்டு பாடுவோம். உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலை நீ பார்த்து, சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பனுக்கு குல விளக்கே நீதாயா, திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா, தினம் எனக்கு காட்சி கொடுக்கும் வா முருகா. நம்ம வீட்டு குலதெய்வங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டிட்டேன். இங்க பாருங்க, அருவா பாருங்க நண்பர்களே. அருவா நம்ம கருப்பம் கருப்பு சாமியோடைய அருவாவும் நம்ம வீட்டுல இருக்குது. நம்ம இன்னொரு ஆன்மீக தகவலோடு நாம உங்களை சந்திக்கலாம். இப்போ உங்ககிட்ட இருந்து விடை பெற்றுக் கொள்ளலாம். பாருங்க, சாமிக்கு தண்ணி ஒரு குடம் நிறைய இருக்கு, தண்ணி வச்சிருக்கேன்.
இந்த குடம் நிறையா லட்சுமி அம்மா காசு போடுவோம் நமக்கு. நம்ம அள்ளி வெளியே எடுத்துக்கலாம். ஓகேவா? வீட்டில் இந்த மாதிரி சாம்பிராணி போடுங்க நண்பர்களே. சாம்பிராணி புகை பிடிப்பதனால வீடு வந்து புண்ணியமாகும். இங்கே பாருங்க, நம்ம பழனி ஆண்டவர் முருகனை பாருங்க, ராஜா அலங்காரம் முருகன் பாருங்க. எப்பயுமே ஆண் தெய்வத்தை காலிலிருந்து தான் நம்ம வணங்கி முகத்தை பார்க்கணும். முருகா ஆண்டவனே முருகா. இந்த புரட்டாசி விரதம் இவருக்கு தான். புரட்டாசி பெருமாள் திருப்பதி ஏழு மேல வெங்கடேசா பெருமாளே போற்றி. முருகன் போட்டா பக்கத்துல இந்த மாதிரி மயில் தோகை கிடைச்சிச்சுன்னா வைங்க. இந்த முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதெல்லாம். இங்க பாருங்க, வாசலுக்கு நேரம் பாபா இருக்கிறாரு. பாபாவும் குட்டி யானையும் இருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்கு. எங்க வீட்டு செவுத்துல பாருங்க நண்பர்களே, மயில். இது எங்க அக்கா பையனே வந்து இந்த ஸ்டிக்கர் உருவாக்குனது. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? எங்க அக்கா பையன் எனக்கு கொடுத்தது. விஜய் விஜய் கொடுத்த ஸ்டிக்கர் இது. ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு மயில் ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த மயில் ஸ்டிக்கர் இருக்கு. பார்க்கவே அழகா இருக்கு. மறுபடியும் நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.